ஸ்ரீ குருப்யோ நமஹ. பதினெட்டு சித்தர்கள் பாதம் போற்றி, எனது குருநாதர்களின் பாதத்தை வணங்கி, எனது அன்னை முத்தால பரமேஸ்வரியின் பாதத்தை வணங்கி, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிடர்கள், குறி சொல்பவர்கள் மற்றும் வாக்கு சித்தி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான பதிவு. மாணவ மாணவியருக்கு கல்வியில் அதீத வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு மந்திரம் ஜபம் சொல்லித்தர்றேன். இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபம் செஞ்சு ஒரு ஆயிரத்தெட்டு முறை, கூடபட்சம் ஒரு பத்தாயிரத்தெட்டு முறை ஜபம் செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து பின்வரும் முறைகளில் ஜபம் செஞ்சுட்டே வர வர நமக்கு வாக்கு சித்தியானது நிச்சயமாக கிடைக்கும். கல்வியில் எப்பேற்பட்ட மந்த நிலை இருந்தாலும் வெற்றி பெற வழிவகுக்கும். அதற்கு முன்னாடி நம்ம ருத்ரா அருள் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பா வர்றீங்க அப்படின்னா ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் நிறையா பதிவுகள் இது மாதிரி நிறையா தந்துகிட்டே இருக்கேன். ஒவ்வொன்றுமே ஏடுகள்லேருந்து எடுக்கக்கூடிய பதிவுகள், வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவுகள். பயன்படுத்தி பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் என்னென்னா, கல்வியில் மந்த நிலையில் உயர்கல்வியில் வெற்றி பெற சரஸ்வதி தாயின் அனுகிரகம் பெற மந்திர ஜபம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் சூரிய உதயத்தில் நேரத்தில் எழுந்துடணும். ஒரு பனை ஓலை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். பச்சை கலர் பனை ஓலை. அதை சுத்தம் செஞ்சு இளநீரில் கழுவி அதில் பச்சை மையினால் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கட்டாயமாக எழுதணும். ஓம் நமோ பகவதி ஜெய ஜெய பிரம்மபுத்திரி சரஸ்வதி வாக் விலாசினி மம வசி வசி ஸ்வாஹா. மந்திரம் திரும்ப சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி ஜெய ஜெய பிரம்மபுத்திரி சரஸ்வதி வாக் விலாசினி மம வசி வசி ஸ்வாஹா. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, பனை ஓலையில் பச்சை மையினால் எழுதணும். எழுதிட்டு அந்த பச்சை ஓலையை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வெண்தாமரை மலர் மலரை இதழாக பரப்பி அதன் மேலே வச்சு நைவேத்தியமாக பால், பழங்கள், தேன், பாயாசம் படைத்து தினமும் பூஜையில் உட்காந்து ஒரு நூற்றி எட்டு முறை தினந்தோறும் செஞ் செய்ய நிச்சயமாக நமக்கு அந்த சரஸ்வதி தாயின் அனுகிரகம் கிடைக்கும். இந்த ஜபம் செய்கிறதுனால சரஸ்வதி தேவனுடைய பிரம்ம தேவன் அவரோட அனுகிரகமும் கிடைக்கும். சரஸ்வதி தியானத்தை எளிமையாக செஞ்சு சிரசில் சகசராரத்தில் வதி என்கிற அமிர்தம், அதாவது உமிழ் நீரில் இறங்கக்கூடிய இறங்கும் அந்த மந்திர ஜபம் செய்யும்போது அந்த மந்திரத்தை வந்து நம்ம ஜபம் செஞ்சு அந்த உமிழ் நீரை முழுங்கிக்கிட்டே இருக்க இருக்க வாக்கு சித்தியானது கிடைக்கும். இதை செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, மந்த புத்தி விலகி மறதி நீங்கி முக தேஜஸ், கண் ஒளி, நினைவாற்றல், ஞானத்தையும் வாக்கு சித்தியையும் கொடுத்து கல்வியில் உயர்கல்வி, புத்தி கூர்மை, வாக்கு சாதுர்யம் போன்றவற்றில் நம் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான பொருளாதார கல்வி நிலைப்பையும் உயர்த்தும். இந்த ஜபம் செய்கிறதுனால அவ்வளவு விசேஷங்கள் இருக்குது. இதை வந்து மாணவர்கள் ஜபம் செய்யும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு சுத்தபத்தமாக முந்திரி பருப்பு கையில் எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு இந்த முந்திரி பருப்பை சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம படிக்க உட்காந்தோம் அப்படின்னா நம்ம என்ன படிக்கிறோமோ அது அப்படியே மனசில் தங்கும். அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களை உடையக்கூடியது தான் இந்த மந்திரம். அந்த சரஸ்வதி தேவியே நமது நாக்கில் விளையாடுவா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு அடித்தட்டில் படிப்பே வரலை அப்படிங்கிற அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனையும் வாக்கு வன்மை பெற வச்சு அவனுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது என்ன மந்திரம் அப்படின்னா, அந்த முன்னாடி சொல்லியிருக்க ஓம் நமோ பகவதி ஜெய ஜெய பிரம்மபுத்திரி சரஸ்வதி வாக் விலாசினி மம வசி வசி ஸ்வாஹா. அந்த மந்திரத்தோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பகவதியின் சொரூபமான சரஸ்வதி தேவியே, வாக்குக்கெல்லாம் அதிபதியே, நீ எனக்கு மம அப்படின்னா எனக்கு வசமாக இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். அதனாலேயே வந்து தினந்தோறும் காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு செய்யும் பொழுது ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மந்திரத்தை. அப்பேற்பட்ட ஞான வல்லமை கொடுக்கக்கூடியது. சரஸ்வதி சபத்தில் எப்படி ஒரு படிப்பறிவில்லாத வாக் ஊமைக்கு அந்த சரஸ்வதி தேவியானவள் வாக்கு சித்தியை கொடுத்தாலோ, எங்கே சென்றாலும் அந்த வாக்கை வைத்து பிழைத்து கொள்ளக்கூடிய ஒரு சித்தியை கொடுத்தாலோ, அப்பேற்பட்ட சித்தியை வந்து இந்த மந்திரம் வந்து நிச்சயமாக நமக்கு அருளும்.
வாக்கு வன்மை ஜோதிடர்களாக இருந்தால் ஒரு வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அதை பலிக்கணும். அதற்கான வாக்கு சித்திகளை உருவாக்கக்கூடியது. வக்கீல்களுக்கும் வாக்கு, அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகளை மக்கள் வந்து நல்ல நிச்சயமாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சித்திகள்லாம் இருக்கணும். அதுக்கெல்லாம் இந்த மந்திரங்கள் வந்து பயன்படும் நிச்சயமாக. அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டானது. பயன்படுத்தி பாருங்கள், ஜெபம் செய்யுங்க, நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அந்த ஜெபம் செஞ்சு முடிச்சுட்டு வாக்கு சித்தி கிடச்சி ஒரு படிப்பில் நல்ல நிலைமை வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு சரஸ்வதி தேவிகிட்ட போய் அனுக்கிரகம் வாங்கிட்டு வாங்க. அது போக இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட சரஸ்வதி தேவியோட கோவில் எங்கேயாவது இருந்தால், இல்லை சிலை எங்கேயாவது இருந்தால் அங்கே போய் சுவாமி கும்பிட்டு வந்து இந்த பூஜைகளை ஆரம்பிங்க, ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா ஹயக்ரீவர், கல்விக்கு உபதேச கல்விக்கு உரிய தேவதை ஹயக்ரீவர், அவரையும் போய் வணங்கிட்டு வந்துட்டு நம்ம அந்த பூஜைகளை வந்து செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது நமக்கு ஒரு நல்ல அதீதமான சக்திகள் கிடச்சி வாக்கு வன்மையும் கிடைக்கும்னு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.